இப்போ வந்து மரவள்ளி கிழங்க தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கோம். இதுக்கு வந்து இப்போ ஈரோட்டில் குச்சி கிழங்குங்கிறாங்க, நம்ம ஊரில் மரவள்ளி கிழங்குனாத்தே தெரியும்.
ஆமாம். சரி.
நம்ம ஊரில் மரவள்ளி கிழங்குனே சொல்லுவோம்.
சரி.
அதனால நான் மரவள்ளி கிழங்குனே சொல்லிடுறேன்.
ஓகே.
மற்ற கிழங்கு மற்ற பேர்லாம் எனக்கு தெரியாது, யா எந்த ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாது.
ஆ.
இந்த ரெண்டு ஊரில் சொல்கிறது எனக்கு தெரியும்.
ஓகே. இப்போ அதுக்கு இப்போ என்ன பண்ண போகிறோம்? இது
இப்போ வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம்.
மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது மரவள்ளி கிழங்கு, அது என்ன பொரியலுக்கு உண்டான மசாலா என்னென்ன தேவைன்னு பார்ப்போம்.
மரவள்ளி கிழங்கு பொரியல் பண்ண போகிறோம். ஆமாம்,
முதல்ல அதை கொதிக்க வச்சோம். இது வந்து என்னென்ன?
சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம்,
ம் ம் வெங்காயம், பூண்டு.
அது ஒன்று ரெண்டு இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிறணும். மசாலா தானே.
சரி, அரைச்சி எடுத்துக்கிட்டு அப்புறம் பார்ப்போம்.
ஆமாம், இது வந்து இப்போ கடலை வறுக்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் இதை என்னை பொடியாக்க விட்றாங்களா என்னன்னு தெரியாது. எல்லாரும் வாய் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லார் வாயிலையும் இந்த கடலைவே இருக்கும்.
இது வறுத்து முடிக்கிறதுக்குள்ளாக ஆள் ஆளுக்கு எடுத்து வாயில போட்டுருவாங்க.
ஆனால் எனக்கு பொரியலுக்கு போட விட்றாங்களா என்னன்னு தெரியாது.
ஆ.
லாஸ்ட்ல இருந்தா போடுறேன், அப்போ பாருங்க இருக்குமா என்னன்னு தெரியல. இப்போ வந்து நான் பச்சை கடலை எடுத்திருக்கேன்.
ம். எடுத்து வறுத்துட்டேன்.
வறுத்த கடலை இல்லை, பச்சை கடலை.
எடுத்து வறுத்துட்டேன்.
அது ஆமாம், அதனால நான் வறுத்துக்கிறேன்.
சரி, பச்சை கடலை எடுத்தா அப்புறம் வறுக்கத்தானே செய்வோம்.
இப்போ இங்கே நான் அரைக்கங்காட்டி இவர் வாயில எவ்வளோ அரைக்கிறாருன்னு பார்த்துடலாம்.
ம்.
இவர் வாயில எவ்வளோ அரைக்கிறாருன்னு பார்த்துடலாமா?
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வாயில போட்டால் நல்லா தானே இருக்கும்.
சமைக்கிற நான் தான் டேஸ்ட் பா எல்லா வீட்லையும் பார்த்துருப்பீங்க, சமைக்கிற பொண்ணுங்க தான் டேஸ்ட் பார்க்குங்கன்னு. ஆனால் எங்கள் வீட்டில் ஆப்போசிட்.
இந்த கடலையை பொறுத்த அளவுக்கு அதெல்லாம் சொல்ல முடியாது.
இப்போ அந்த கடலையை வந்து ஒன்று ரெண்டாக அடிச்சுக்கிற போகிறோம்.
ம்.
நல்லா நைஸாக அரைக்காம குறை குறைன்னு அரைச்சி வச்சுக்கிறோம்.
சரி. ஓ, ஓகே.
இதை மட்டும் இதை மட்டும் தனியாக அரைச்சி வச்சுக்கிறோம்.
எல்லாத்தோடையும் கலந்தா இது ரெண்டையும் சேர்த்து கலந்து.
ஆமாம்,
சரி, ம், ஓகே ஓகே. இப்போ வந்து வெந்துருச்சு,
நல்லா வந்துருச்சு பாருங்க.
ஃபுல்லாக வெந்துருச்சு.
அப்படியே இறக்கி.
இதை இறக்கி சின்ன சின்னதாக வெட்டணுமா?
ஆமாம்
சின்ன சின்னதாக வெட்டி தாளிக்கணும்.
ஆமாம், இப்போ வேக வச்சு எடுத்துட்டோம்.
ஓகே. ம்
வேக வச்சு எடுத்தோன்னு தோல் எப்படி வருதுன்னு பாருங்க.
ம்
இப்போ பாருங்கள், நல்லா வேக வைக்கவும் மாவு மாவாக வந்துருச்சு. நல்லா கொஞ்சம் வெட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்குல்ல.
ம் ம்
நல்லா வெந்துருச்சு. கல் மாதிரி இருந்துச்சுல ஃபஸ்ட்டு.
ம்
இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த தோலெல்லாம் அது வெந்த உடனே அதுவாகவே
லைட்டாக பிச்சாவே பேந்துட்டு வந்துடும்.
போதும். அவ்வளோதான், நீட்டாக இதாகிடுச்சு பாருங்க.
பேரோடு கண்ணுக்கு
maravalli kilamgu வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சிருக்கேன்.
ம்.
வேக வச்சா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆ.
மாவு மாதிரி இருக்கு பாருங்க. நல்லா
ஆமா. நல்லா வேக வச்சாச்சு.
நல்லா வேக வைக்கலைன்னா குழந்தைங்களுக்குலாம் வயிறு வலிக்கும்.
ம். ஆமா.
அதனால நல்லா வேக வச்சுக்கணும்.
ம்.
தாளிச்சது இறக்கிடுவோம். ரொம்ப நேரம் வேலையெல்லாம் இல்லை இல்லை அதில்.
ம். ம். அதனால தான் வேக வைக்க போறோம். வேக வச்சது.
ஆமாம், ரொம்ப நே ரொம்ப நேரம் வேக வைக்கணும். இங்கே பாருங்கள், தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ.
கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, இது வந்து நம்ம சின்ன வெங்காயம், சீரகம், மிளகெல்லாம் அரைச்சி வச்சோம்ல, அது அந்த பேஸ்ட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ. ஆ. ம். ஆமா. சரி, சரி. ஓகே. ம்.
மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ம்.
இந்த இது மஞ்சத்தூள்,
சரி.
இந்த மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிற வேண்டியது.
ம்.
மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு.
நிறமே சுத்தமா மாறிடுச்சு.
ஆமாம் ஆமாம், கறி இதுக்கு பாருங்க,
ஈரப்பதமெல்லாம் இல்ல. ம்.
உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
ஓகே.
வேகையில் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன், பத்தாது, அதனால உப்பு சேர்த்துக்கிறோம்.
சரி. சரி, சரி.
மசாலாலாம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அந்த பச்சை வாசனைலாம் போயிருக்கும்.
சரி, சரி.
இன்னும் அப்படியே கிழங்கு கொட்டி இறக்குறது தான்.
சரி.
மசாலா வாங்கி வதங்கிருச்சு.
ம்.
இப்போ கிழங்க சேர்த்துக்கலாம்.
சரி.
அரைச்சி வச்சிருக்கோம்ல நிலக்கடலை, அதை சேர்த்துக்குருவோம்.
ம். ஆமா. ஓ.
காரம் இருந்தாலும் அதை எடுத்துரும்ல.
ஆமா, ஆமா.
நதி.